பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான பிள்ளைகளே, யார் யாரெல்லாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், சங்கீதம் அதிகாரம் நூத்தி நாற்பத்தி எட்டாவது சங்கீதத்துல பன்னிரெண்டாவது வசனம், வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். எல்லாரும் வந்துட்டாங்களா? வாலிபர்களும் வந்துட்டாங்க, கன்னிகைகள் வாலிப பெண்களும் வந்துட்டாங்க, முதிர் வயதுள்ள எல்லாரும் வந்துட்டாங்க, குழந்தைகளும் வந்துட்டாங்க. அப்ப நாம் எல்லாரும் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதத்துல அழகாக உணர்த்தப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவரை துதிக்கிறோமா? துதிப்பதே இல்லையே. எங்கெங்க ஜெபம் பண்ணும் போதே அப்படியே சொக்கிருது எங்களுக்கு. நாங்க எப்படி ஆண்டவரை துதிக்க முடியும்? துதிக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, உங்க வீட்டுல துதியின் சத்தம் இருந்தால் சாத்தான் உங்களை விட்டு அகன்று போவான். துதியின் சத்தம் இருந்தால் கர்த்தர் அங்கே வாசம் செய்வார். துதியின் சத்தம் இருந்தால் ஆண்டவர் உங்களை வல்லமையாக எல்லா இடங்களிலும் பயன்படுத்துவார். அழகான பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருகிறது. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்ப வருவான். உங்களை என்ன செய்வான்? ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிக்க முடியாதபடி பிரச்சனைகளையும் கவலைகளையும் நோய்களையும் வேதனைகளையும் இடையூறுகளையும் இன்னல்களையும் அவன் தருவதுதான் அவனுடைய வேலை. ஏன்னா நீங்க மனம் சந்தோஷமாக இருந்தீங்கன்னு சொன்னா ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சோ நீங்க ஆண்டவரை துதிக்க கூடாது. அப்போ நீங்க துதிக்க விடாம இருக்கிறதுக்கு என்ன செய்வான் சாத்தான்? என்ன செய்வான்? இடையூறுகளை கொடுப்பான், இன்னல்களை கொடுப்பான், கஷ்டத்தை கொடுப்பான், கவலையை கொடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்து விடுவோம்? சோர்ந்து போய் விடுவோம். சோர்ந்து போகாதீர்கள் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. எல்லாரும் ஆண்டவரை துதிக்கணும். இன்றைய இறை வார்த்தையாக அந்த சிந்தனையை நமக்கு ஆண்டவர் தருகிறார். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயது உள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, துதித்தலை எங்களுக்கு மறுபடியும் நீங்க ஞாபகப்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆமாண்டவர், நாங்கள் பல நாட்களை நாங்கள் உண்மை துதிக்காமலே நாங்கள் எங்க வாழ்க்கையை நாங்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம் அப்பா. எங்களை மன்னிங்க. துதிக்கும் பழக்கத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்க துதிக்க துதிக்க, உம்முடைய நாமத்தை சொல்லி துதிக்க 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 ஆண்டவரே, எங்களுடைய உள்ளமும் எங்களுடைய இல்லமும் ஆண்டவரே எங்களுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகளும் ஆண்டவரே அது பரிசுத்தமாக்கப்படும், ஆண்டவரே அது கட்டி எழுப்பப்படும் என்ற சிந்தனையோடு கூட நாங்கள் வாழ்வதற்கான சிந்தனை எங்களுக்கு தந்திருக்கிறீங்கப்பா. ஆமா ஆண்டவரே, எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும், எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும், ஆண்டவரே எப்பேற்பட்ட வேதனைகள் வந்தாலும் நாங்கள் எல்லாத்தையும் புறம்பே தள்ளிவிட்டு உம்மை துதித்து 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 ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கான பலனை நீர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். துதிக்கின்ற பிள்ளைகள் நாங்கள் இருக்கின்ற வேளையில சாத்தான் எங்களை விட்டு கடந்து போய் விடுவானப்பா என்கிற சிந்தனை இங்க விதைச்சிருக்கிறீங்க. அதன்படி நாங்கள் வாழ தேவன் எங்களை அழைக்கிறீங்க. அதன்படி வாழ்வதற்கான சிந்தனைகளை நீங்க தந்திருக்கிறீங்க. அதன்படியே வாழ ஆண்டவரே நாங்கள் முழுவதுமாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். துதிக்க நமக்கு எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.